கிளம்பிட்டார் இல்லை, ஆள் இப்போ பயங்கர ஜாலி மூடில் இருப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு என்ன கேட்டாலும் ஆள் சந்தோஷமாக கேட்டதுக்கு டபுளாக தருவார்னா பார்த்துங்களேன். அப்படி ஒரு மூடு. அதான் அந்த புது மாப்பிள்ளைன்னு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த புது மாப்பிள்ளைக்கான ஒரு இது. நம்ம ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும் போதே இடையில ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி ஏகப்பட்ட பேர் வருவாங்க. வந்துட்டாங்க, அமுச்சுட்டு போக சொல்லிட்டு இனிமேல் அநேகமாக எவனும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பூ பல்லாக்கு, அது பல்லாக்குன்றதை விட அது வந்து ஒரு தேருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இந்த பக்கம் ஒரு இருபது அடி, அந்த பக்கம் ஒரு இருபது அடி ஹைட்டு. எப்படியும் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் அதோட ஹைட்டு மட்டும் ஒரு எட்டு அடி இருக்குன்னு வைங்களேன், எட்டு பத்து அடி கூட இருக்கும் மேலே. அது இல்லாமல் வந்து இப்போ இது தரையில் வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு சாதாரண ஆக்சுவலி இது சிங்கிளாக கவரே பண்ண முடியாது சார். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தள்ளி போய் நின்று எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு தேர். இதுக்கு செலவும் உண்மையிலேயே எக்கச்சக்கம். இந்த பூ பல்லாக்கு அப்போ அந்த காலத்தில் இந்த போவாங்க இல்லைங்களா, ராஜாக்கள், பெரிய பெரிய அரச குடும்பங்கள் அதெல்லாம் போகும் இல்லையா, அதை கூட இந்த மாதிரி போயிருக்குமான்றது தெரியாது. இல்லை சார், என்ன அதுக்கு வந்து முன்னாடி வந்து ட்ரெஸ்ஸு போட்டு அந்த வேலை கீழெல்லாம் ட்ரெஸ்ஸு போட்டுனா இப்போ போகிறாங்கன்னா ட்ரெஸ் இல்லாமல் போகிறாங்க அப்படிலாம் கேட்காதீங்க. நான் சொல்கிறது அந்த சீருடையும்பாங்கல்ல, அந்த போர் வீரர்கள் முன்னாடி பின்னாடி மெய்காப்பாளர்கள். இப்போ நம்மளும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் போகிறோம். பட் ஆனால் நம்ம வந்து மப்டியில் போவோம். அங்கே உள்ளே வர்றதுக்கு முன்னாடி இங்கே பாரு, இதை ஜூம் பேக்கு போட்டு எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒரு பவனி, இது வந்து பவனின்னே சொல்லலாம். இந்த பவனி வந்து தூக்கிட்டு தான் போவாங்க. அந்த பல்லாக்குனாலே தூக்குறது தானே அர்த்தம், தூக்கிட்டு தான் போவாங்க. ஆனால் இந்த முறை வந்து அது என்ன காரணம்னு தெரியல, பட் ஏதோ ஒரு காரணமாக இருக்கும். அதை வந்து அந்த வண்டியில் வச்சு தள்ளி அதை கட்டி இறுக்கி தூக்கிட்டு போவாங்க. அது எதுக்காக தூக்கிட்டு போகிறப்போ அதை பார்க்குறப்போ ஒரு பெரிய மலை, அந்த மலை தானாக எந்திரிச்சு வந்து நின்று ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும். இப்போ இந்த ஆட்டம் இல்லை, இதே ஆட்டத்தை பல்லாக்கில் ஆடினா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கங்களேன், அப்படி தான் இருக்கும் சார். இப்போ பயங்கர ஒரு குஷி மூடில் எல்லாரையும் பார்க்குறதுக்கு அது இதுக்கு முன்னாடி இருக்கிறப்பெல்லாம் பயங்கர டென்ஷனாக இருக்குது. பட் ஆனால் இப்போ ரொம்ப ரிலாக்ஸ்டாக மனுஷன் கிளம்பி போய் ஊரில் இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன், நீங்களும் சந்தோஷமாக இருங்க. அதான் அது இதுக்கு முன்னாடி ஒரு இது ஒன்று வாசிப்பாங்க, நாயனை ஒன்று வாசிப்பாங்க. அது அங்கே ஆடிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மனுஷன் வெளியில் கிளம்பி வந்து அந்த பல்லக்கில் உட்காந்து அம்பாளோட ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நினச்சி பாருங்க, ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காந்து ஒவ்வொரு இடமா அந்த எப்போ ரெகுலராக ரவுண்ட்ஸு போவாங்க இல்லைங்களா, உலா வர்றதுன்னு வைங்களேன். இது ஜாலியாக அவங்க ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக பண்ணுற ஒரு பூ பல்லக்கு விழா அதுதான் உள்ளது. ஆனால் இதை அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் சார். இந்த பசங்க இருக்காங்க இல்லைங்களா, நிறைய பேர் வந்து கோயிலுக்கே போக மாட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற இந்த பசங்க கோயில் கோயிலாக போவாங்க. அவங்கள தாண்டி, ஏன்னா இது ரொம்ப ஹைலி ரிஸ்கான ஒரு ஜாப் சார். அவ்வளோ சீக்கிரம் கிட்டத்தட்ட ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணுற மாதிரின்னு வைங்களேன். அந்த ப்ராசஸை சொல்கிறேன், டெக்னிக்கலாக சொல்ல ப்ராசஸ்ஸு, அதை கரெக்டாக கட்டி அதை அழகாக அந்த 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 இதில் தான் இதுக்கு முன்னாடி இதையெல்லாம் வந்து கையோடு எடுத்துகிட்டு வருவாங்க. எதை அந்த ஒரு முட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா பலகை, அந்த அதான் அந்த இது இதை வைக்கிறதுக்கு, அந்த தண்டை வைக்கிறதுக்கு, அவ்வளோ பெரிய தண்டு அது. அந்த தண்டை வைக்கிறதுக்காக அதை எப்பயும் அதோடு சேர்த்து கட்டிட்டு அதுவும் கீழே வாழு மாதிரி ஆடிக்கிட்டே வரும்னு வைங்களேன். ஆனால் இந்த முறை அது என்ன காரணம் அப்படின்றதுல இந்த வண்டியில் வச்சு அதையும் கயிறு கட்டி இழுத்துட்டு போகிறதுல சாதாரண இல்லை சைடு. ஏன்னா கீழே போனால் மேலே இடிக்கும், சைடு லெஃப்ட்டுக்கு வந்தால் ரைட்டு இடிக்கும், குறுகலான ரோட்லையும் இந்த பூ பல்லக்கு போயிட்டு வரணும். ஏன்னா எப்பயுமே அந்த இதில் அதான் அந்த எல்லா அந்த சரௌண்டிங்கை வந்து ஆ எல்லோரும் ஓகே, சுற்றி இருக்கிறவங்களாம் எப்படி இருக்கிறாங்க, அலர்ட்டாக இருக்கிறாங்களா, நமக்கு இது பண்ணுறவங்க யார் யார் இல்லைப்பா, அதெல்லாம் பார்க்கணும் தானேப்பா. ஜென்ரல் எல்லாத்தையுமே பார்க்கணும்ல, அதானே வந்து கடமை, எல்லாரையும் பார்க்கணும். அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போ பூ பல்லாக்கு போட்டாலும் இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு அந்த அமைப்பு. சைடில் அந்த டிசைனை மாலை கீழே இதெல்லாம் மாறலாம். ஆனால் எப்பயுமே ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஈசனோட அந்த அமைப்பு அது பார்க்குறப்ப அது உங்களுக்கு அந்த ஃபீல் சொன்னால் புரியாது. அங்கே போய் நின்று அது கூட வரும்போது தான் நைட்டு பூரா மற்ற நேரத்துலலாம் சாமி வந்து போயிட்டு வர்றதுக்கு டைம் ஆகும். ஆனால் இப்போது அவர் டயர்டாவார். ஆனால் இப்போது எவ்வளோ சுற்றினாலும் என்னடா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரியே தான் இருக்கும். இவர் பிள்ளையாண்டான் முருகன். இல்லை பல நேரங்களில் வந்து அதாவது நிறைய இடங்கள்ல இப்போ வடபழனி கோயிலெல்லாம் பயங்கரமான இதுவாக இருக்கும். வடபழனி, பழனி கோயில், வயலூர் முருகன் கோயில் எல்லாத்தையும் பங்குனி உத்திரத்துக்கு முருகனும் பயங்கர ஃபேமஸ்ஸு. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அப்பா டேக் ஓவர் பண்ணி நினைக்கிறேன். அப்பாவுக்கு துணையாக காவலாக சைடில் ரெண்டு பேருமே நின்று எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அது அசைஞ்சு ஆடுற அந்த ஒரு காட்சி நிஜமாக சார், இதை கேமராவில் பார்க்குறத விட நேரில் நின்று பார்க்கணும். அந்த நேரில் நின்று நீங்கள் பார்க்கும்போது தான் இதோட பிரம்மாண்டம் என்ன அப்படியே சொல்லுவாங்கல்ல, வாயடைச்சு போய் நின்றுவாங்கன்ட்டு. அந்த வாயடைச்சு போய் நிற்கிற தருணங்கள் ஏராளம். பொதுவாக எல்லோரும் சாமி கும்பிட்டு சாமி அந்த பக்கம் போகணுன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் அந்த பல்லாக்கு வரும்போது அது அப்படியே நின்று திரும்பி கண்ணு கட்ட தூரம் வரையும், அதான் அந்த தெருவை மறைகிற வரைக்கும் சாமியை கும்பிட்டவங்க ஸ்டாண்ட் பை அவங்களுக்குள்ளேயே நிற்பாங்கன்னு வைங்களேன். போக மனசே வராது. அது கடந்து போகிற அந்த காட்சி அப்படின்றது. ஏன்னா இதுவுமே இந்த காட்சியை பார்க்கறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். ஒன் இயர் சாலிடாக ஒட்டு மொத்தமாக இந்த நினைவுகளை பயங்கர ஒவ்வொரு வருஷமும் பங்குனி உத்திரம். ஆனால் ஒரு சோகமான செய்தி என்னென்னா, அடுத்த வருஷம் இந்த சம்பவங்கள் இந்த கோயிலில் நடக்காது. ஏன்னா கோயில் புனரமைப்பு பணிகள் போயிட்டுருக்கு, குடமுழுக்கு வேலைகள் ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு வருஷம்னு சொல்கிறாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே முடித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இதனால் பல விஷயங்கள் தடைப்படும்.